ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து முக்கியமான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். டெட் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, தமிழ் எக் தமிழ் இருக்கு இல்லையா, தமிழ் போர்ஷன்ஸ் வந்து தேர்ட்டி மார்க்ஸ் வரும் இல்லையா, அந்த தேர்ட்டி மார்க்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். இதெல்லாம் எக்ஸாமுக்கு வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான கொஷின்ஸ் தான் வந்து இதில் இருக்குது. இதை வந்து உங்ககிட்ட வந்து இப்போ ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து கங்கா நதியும் கடாரமும் கை கொண்டு கங்காக புரி பரந்த கற்பம் அப்படின்னு பாடியவர் யார் அப்படின்னா ஒட்டக்கூத்தர். பேரபிள் என்பதற்கு இணையான தமிழ் சொல் வந்து உவமை. தேர்ட் கொஷின் வந்து மனிதன் எப்போதும் உண்மையை டேஷ் உரைக்கின்றான். ஃபோர்த் கொஷின் பாருங்கள். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தேமை யாழ் தெரிந்தற்று. இந்த குறளில் வந்து பயின்று வரும் அணி என்னன்னு கேட்குறாங்க. உவமை அணி. ஃபிஃப்த் கொஷின் வந்து இந்தியாவின் தொன்மையான கல்வெட்டுகளில் பெரும்பாலானவை தமிழிலேயே அமைந்துள்ளன. இது வந்து கூற்று. அது காரணம் வந்து தமிழர்கள் மட்டுமே கல்வெட்டை பொறுத்து பொறித்து வைத்தனர். கூற்று வந்து சரி, காரணம் வந்து தவறு. நெக்ஸ்ட் கொஷின், தொல்காப்பியத்தின் ஒவ்வொரு அதிகாரத்திலும் டேஸ் இயல்கள் உள்ளடங்கி உள்ளது. மொத்தம் எத்தனை இயல்கள் இருக்குது அப்படின்னா ஒன்பது இயல்கள். செவன்த் கொஷின், கூற்று ஒன்று, உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மொழிக்கு முதலில் வரும். கூற்று ரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் மொழிக்கு முதலில் வராது. கூற்று ஒன்றும் சரி, இரண்டும் சரி. எயித்து கொஷின் வந்து பூம்புனல் ஆறு அது டேஷ். இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா வையை. நெக்ஸ்ட் கொஷின், கற்பக தரு என்று அழைக்கப்படுவது என்னன்னு கேட்குறாங்க. பனைமரம். நெக்ஸ்ட்டு, படையெடுத்து வரும் பகைவன் மீது மறைந்து நின்று அம்பு எய்தும் நிலையங்கள் என்னன்னா ஞாயில்கள். நெக்ஸ்ட் கொஷின், உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலையின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. கூவல். நெக்ஸ்ட் கொஷின், பொறுத்துக. நெகிழி தீச்சுடர், மதலை தூண், சென்னி உச்சி, அழுவம் கடல். நெக்ஸ்ட் கொஷின், நன்னெறியின் ஆசிரியர் பெயர் யாது? சிவபிரகாச சுவாமிகள். நெக்ஸ்ட் கொஷின், வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை டேஷ் கொழுந்து வகை. தவறான சொல்லை வட்டமிடுக. கண்டான், வென்றான், நண்டு, வண்டு. இதில் எது தவறு அப்படின்னா வென்றான். நெக்ஸ்ட்டு, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு பாடல் அடி இடம் பெற்றுள்ள நூல். பாடல் அடி இடம்பெற்றுள்ள நூல் டேஷ். இது என்ன பாடல் அப்படின்னா மூதுரை. தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் டேஷ் மதுரை. கீழ்கண்ட மெய்யெழுத்துக்களுள் இணை எழுத்து அல்லாத இணை எது? இர் எர். நெக்ஸ்ட், யாகாவராயினும் என தொடங்கும் குறட்பா இடம்பெற்றுள்ள அதிகாரம் டேஷ் அடக்கமுடைமை. ஒகேனக்கல் என்ற சொல்லின் பொருள் புகைப்பாறை. உழவு தொழிலே உலகத்தின் டேஷ் அச்சாணி. நெக்ஸ்ட், முதல் பெண் ஆசிரியர் சாவித்திரிபாய் பூலே. நெக்ஸ்ட் கொஷின், கல்வியே தெய்வம் என்னும் பாடலின் ஆசிரியர் பாரதி சுகுமாரன். கொஷின், அணி என்பது டேஷ் காரண பொது பெயர். நெக்ஸ்ட், மீ ராசேந்திரன் இயற்றாத நூல் இது மூணுமே வந்து இவங்க இயற்றியிருப்பாங்க. ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும். இது மட்டும் வந்து அவங்க வந்து எழுதுனது கிடையாது. வாள். நெக்ஸ்ட் கொஷின், அறிக அறிவியல் எனும் இதழை நடத்தியவர் யார்? தவ திரு குன்றக்குடி அடிகளார். வேற்றுமை கொண்டு ஆடா மெய்மையும் இம்மூன்றும் சாற்றுங்கால் சால தலை. இப்பாடல் வரியில் உள்ள சாற்றுங்கால் இச்சொல்லின் பொருள் டேஷ் கூறுமிடத்து. அறநெறி கருத்துக்களை கொண்டு வெண்பா வடிவில் இயற்றப்பெற்ற நூல் என்னன்னு கேட்குறாங்க. அறநெறி சாரம். நெக்ஸ்ட், ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்று மொழிந்தவர் யார்? திருமூலர். கார் சிலம்பு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கால் பிளஸ் சிலம்பு. தேரூர் என்ற ஊரில் பிறந்த கவிஞர் யார்? தேசிக விநாயகம். நெக்ஸ்ட், நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூலின் ஆசிரியர் தொல்காப்பியர். தேவநேய பாவாணரின் சிறப்பு பெயர் மொழி ஞாயிறு. பலவகை கப்பல்களின் பெயர்களை குறிப்பிடும் நூல் சேந்தன் திவாகரம். கை தொழுது என்பது மூன்றாம் வேற்றுமை தொகை. காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் உணர்த்தி வரும் எச்சம் குறிப்பு வினையெச்சம். கொஷின், பொருத்தமான விடையை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து எழுதணும். இதில் வந்து சிங்காரம் ஃபஸ்ட்டு என்னென்னா அழகுன்னு அர்த்தம். தாரம் அப்படின்னா மனைவி, இது எல்லாருக்குமே தெரியும். காலன் அப்படின்னா யமன், விக்கினம் அப்படின்னா இடர். நெக்ஸ்ட் கொஷின், தென்மதுரையில் அமைந்திருந்த சங்கம் நான்காம் சங்கம். நெக்ஸ்ட், முருகன் படித்தான், இது வந்து இலக்கணம். எழுவாய் உள்ளது செய்யப்படுபொருள் உள்ளது. இதுக்கான ஆன்சர் இதுதான், எழுவாய் உள்ளது செய்யப்படுபொருள் உள்ளது. நெக்ஸ்ட், பனை உழவாரன் என்ற பெயரால் குறிக்கப்படுவது ஒரு வகை டேஷ் பறவை. நெக்ஸ்ட், மழைக்காலமும் குயிலோசையும் என்ற நூலின் ஆசிரியர் மா கிருஷ்ணன். நெக்ஸ்ட், அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எட்டு தளங்களின் தமிழ் நூல்கள் உள்ள தளம் என்னன்னா இரண்டாவது தளம். இது வந்து புக்கில் ஒரு பேஜ் இருக்குது, ஃபுல்லாக படிச்சிருந்தால் மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும். ஒரு ஒரு தளத்துலேயும் ஒன்று ஒன்று வச்சுருந்துருப்பாங்க. அதில் வந்து நூலகம், அதாவது நூற்றாண்டு நூலகத்தின் எட்டு தளங்களின் எட்டு தளங்கள் இருக்கும். தமிழ் நூல்கள் உள்ள தளம் கேட்குறாங்க, அது இரண்டாவது தளம். Next question, Thomas Alva Edison தன் வேலைக்காரனிடம் எதை வாங்க விரும்பினார் வளர்க்க விரும்பினார்? பொறுப்பு. நெக்ஸ்ட், சிலப்பதிகாரத்துக்கு பின் தோன்றிய இசை நாடகமாக கூறப்படுவது விதியோ வீணையோ. நெக்ஸ்ட்டு, படைக்கலன்கள் ஏதுமின்றி இருவர் போரிடும் விளையாட்டு மற்போர். நெக்ஸ்ட் கொஷின், ஐ என்னும் நெடில் எழுத்துக்குரிய இணை எழுத்து இ, ஐ, இ, அது ஆன்சர். பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை. இதெல்லாம் ஈஸி தான். இந்த கொஷினுக்கு வந்து உங்களுக்கு ஆன்சர் தெரியுது அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு, ஓர் எழுவாய் பல பயணிகள் பயனிலையை பெற்று வரும்போது ஒவ்வொரு பயனிலையில் இறுதியிலும் குறிக்கப்படுவது என்னன்னா அரைப்புள்ளி. நெக்ஸ்ட்டு, சோகாபர் இச்சொல்லின் பொருள் துன்பப்படுபவர். நெக்ஸ்ட், மகிழ்ச்சி அறிஞன் இப்பகுபதங்களின் இடைநிலைகள் இச்சு இஞ்சு.
நெக்ஸ்ட், அனுமதி என்ற சொல்லின் பொருள் இசைவு. நெக்ஸ்ட், வல்லார் இலக்கண குறிப்பு வினையாளனையும் பெயர். காந்தியடிகளை கவர்ந்த நூல் என்னன்னா திருக்குறள். மான என்பது உவம உருபு. நெக்ஸ்ட்டு, ஒரு பைசா தமிழன் எனும் வார இதழை டேஸ் விலையில் அயோத்திதாசர் வந்து தொடங்கியிருப்பார், காலனா விலையில். நெக்ஸ்ட், விவாக விளக்கம் எனும் நூலை எழுதியவர் அயோத்திதாச பண்டிதர். நெக்ஸ்ட்டு, உழவும் தொழிலும் ஓங்கவே உற்ற துணை மழை. கீழ்காணும் மரபு தொடர்கள் உணர்த்தும் பொருள் அறிக. கானல் நீர், ஆகாய தாமரை. இதோட மரபு தொடர்கள் என்ன பொருள் உணர்த்துதுன்னா கிடைக்காத ஒன்று, இல்லாத ஒன்று. நெக்ஸ்ட்டு, வேலு நாச்சியார் டேஸ் என்ற வீரமங்கைக்கு நடுகல் அமைத்து வணங்கினார், உடையாள். இது வந்து ஹிஸ்ட்ரியில் கூட இருக்குது, இது படித்தவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட்டு, போர் முனையில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்டவரை புகழ்ந்தவரை பாடுவது dash. Answer Bharani. Next question, Punjab மாநிலத்தில் நடைபெறும் அறுவடை திருநாள் பெயர் லோரி. நெக்ஸ்ட்டு, வெற்றி வேற்கையின் ஆசிரியர் ஆன்சர் அதிவீர ராமபாண்டியர். சிறந்த நூல்கள நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது வந்து டாக்டர் ரா அரங்கநாதன் விருது. காளமேக புலவரின் இயற்பெயர் வரதன். நெக்ஸ்ட்டு, தாழ்பூந்துறையில் பயின்று வரும் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. நெக்ஸ்ட்டு, இன்று நமது திறன் பேசியில் உள்ள நேவிகேஷன் என்ற ஆங்கில சொல் டேஷ் என்ற தமிழ் சொல்லின் திரிபு ஆகும், நாவாய். நெக்ஸ்ட் கொஷின், கூற்று ஒன்று, ஊராட்சி, நகராட்சி, சட்டமன்றம், நாடாளுமன்றம் போன்றவற்றில் எல்லா வகுப்பினருக்கும் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என்று தந்தை பெரியார் கூறினார். திராவிட கூற்று டூ, திராவிட மகாஜன சங்கம் என்னும் அமைப்பை தோற்றுவது அயோத்திதாசர். இதில் வந்து கூற்று டூ சரி, ஒன்று வந்து தவறு. நெக்ஸ்ட் கொஷின், அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள். டேஷ் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மணிமேகலை. சரியாக பொருந்துள்ளது எது? இதில் எது சரியாக பொருந்துள்ளது? ஆன்சர் வந்து நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின், வளையல், மரங்கொத்தி இவை எவ்வகை பெயர்? காரண சிறப்பு பெயர். நெக்ஸ்ட் கொஷின், சரியான இணையை தெரிவு செய்க. என்ன ஆன்சர் அப்படின்னா பி ஆன்சர். ஃபஸ்ட் ஒன்று செகண்ட் ஒன்று வந்து கரெக்டு. மித்துனா தொன்மம், தீசிஸ்னா ஆய்வேடு. நெக்ஸ்ட்டு, அழல் கதிர் என்பதன் பொருள்? ஆன்சர் கதிரவன். ஹென்றி போர்ட் எந்த எந்த ஆண்டில் மோட்டார் வண்டி கண்டுபிடித்தார்? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. பத்து ப்ளஸ் இரண்டு சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது பன்னிரண்டு. சாவி என்னும் சொல் ஒரு டேஸ் திசை சொல். தேவதுந்துபி என்றழைக்கப்படும் இசைக்கருவி எது? உருமி. பொதுவர்கள் பொலி உற போர் அடித்திடும் நிலப்பகுதி டேஷ் முல்லை. இருபொருள் தரும் சொல்லை தேர்ந்தெடுக்கவும். பார். நெக்ஸ்ட் கொஷின், நெய்தல் திணையின் மக்கள் பரதவர், பரத்தியர். நெக்ஸ்ட், சோழ கொள்ளை பொம்மை என்பது டேஷ் உயிரற்ற பொருள். நெக்ஸ்ட், வரைந்தாள் என்ற வினைமுற்று சொல்லை வினையாளனின் பெயராக மாற்றுக. வரைந்தவர்.
மனோன்மணி கன்னி என்றும் நூலை இயற்றியவர் யார்? Dash. Answer Gunangudi Mastan Sahib. Dash திருநெல்வேலிக்கு அருகில் அகழாய்வு செய்யப்பட்ட இடம் ஆதிச்சநல்லூர். நெக்ஸ்ட் கொஷின், குமரன் பாடினான். இத்தொடரில் குமரன் என்பது எழுவாய், பாடினான் என்பது வினை பயனிலை. கூற்று ரெண்டு வந்து இத்தொடரில் குமரன் என்பது எழுவாய், பாடினான் என்பது பயனிலை. இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. கூற்று ஒன்று சரி, கூற்று ரெண்டு வந்து தவறு. நெக்ஸ்ட்டு, சிறுகதை மன்னன் என்று போற்றப்படும் புதுமை பித்தனின் இயற்பெயர் விருத்தாச்சலம். நெக்ஸ்ட்டு, ஆரியபட்டர், பாஸ்கரர் இவர்கள் இருவரும் இத்துறையில் சிறந்து விளங்கினர். என்னதுன்னா வானவியல் கணிதம். நெக்ஸ்ட், தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். நெக்ஸ்ட் கொஷின், பாரினில் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பார் பிளஸ் இனில். நெக்ஸ்ட் கொஷின், அமுத சுரபி என்ற அச்சய பாத்திரம் டேஸ் நாளில் கோமுகி பொய்கையில் தோன்றும். வைகாசி திங்கள் முழு நிலவு. டேஸ் ஒரு தொடரில் யார், எவர், எது, எவை என்னும் வினாக்களுக்கு விடையாக வருவது எழுவாய். நெக்ஸ்ட், எவற்றை உண்ண முடியாது என்று வே ராமலிங்கனார் உழவு பொங்கல் பாடலில் குறிப்பிடுகிறார்? தங்கம், வெள்ளி. நெக்ஸ்ட் கொஷின், தவறான இணையை மட்டும் எழுத சொல்கிறாங்க. பி ஆன்சர் பி மற்றும் சி. பி இதில் என்ன பரி அப்படின்னா யானை, அது தப்பு. பரிக்கு ஆன்சர் வந்து குதிரைன்னு தான் வரும். சி வந்து வாரணம்னா குதிரை, இது தப்பு. ஸோ வந்து பி மற்றும் சி. கொஷின், சிற்றில் நற்றூன் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் டேஷ் புறநானூறு. நெக்ஸ்ட் கொஷின், நீகான் என்பவர் யார்? நாவாய் ஓட்டுபவர். நெக்ஸ்ட்டு பொறுத்துக. நேமி அப்படின்னா செகண்டு சக்கரம், நறுவி அப்படின்னா ஃபோர்த்து நறுமணம் உடைய மலர்கள், தூ ஓய் தூ உய் சி ஃபஸ்ட்டு கொஷின் தூவி சுவல், ஃபோர்த்து வந்து தோல். இது வந்து ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. இது ஆக்சுவலி தமிழ் எழுத்துன்னு சொல்லுவாங்களே அந்த லெட்டரு. இது வந்து ஒன்ஸ் ஒரு டைம் பார்த்துக்கோங்க, வந்து ஆன்சர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு, வாழ்வில் அறிவு தெளிவு உண்டாக தேவைப்படுவது கல்வி தான். நெக்ஸ்ட்டு, நிறைந்த நீர் வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம் நன்செய்யாகும். இது வந்து கூற்று ஒன்று. கூற்று டூ வந்து குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம் புன்செய். கூற்று ஒன்று சரி, கூற்று ரெண்டும் சரி. நெக்ஸ்ட் கொஷின், நிறையிலான் கொண்ட தவம். ஆன்சர் புதரில் விதைத்த விதை. நெக்ஸ்ட்டு, சரியான மரபு சொற்றொடரை தெரிவு செய்க. சிங்க குருளையை குதிரை கொட்டிலில் பார்த்த குரங்கு அலப்பியது. இதான் வந்து சரியான மரபு சொற்றொடர் தேர்ந்தெடுக்கிறது. சிங்க குருளையை குதிரை கொட்டிலில் பார்த்த குரங்கு அலப்பியது. நெக்ஸ்ட்டு, துருவி, கரிக்கோல் ஆகியவை எவற்றுடன் தொடர்புடையவை? எழுத்து. ஆன்சர் எழுத்து. இதோட வந்து ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து ஃபினிஷ் ஆகிருக்கு. இன்னும் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு நான் ஆன்சர் சொல்ல முடியும், உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.